சைனட், அதாவது எங்கட குப்பி. சைனட் கடிச்ச ஒரு ஆளுட கழுத்து, இறக்கைகளை கடிச்ச ஒரு ஆளுட கழுத்து இப்படி கருநீலமாக தான் இருக்கும். என்ன சொல்கிறது, முள்ளிவாய்க்காலோட சம்மந்தப்பட்ட கதைகள், அதுக்கு எங்களோட போராட்டத்தோட சம்மந்தப்பட்ட நல்ல விஷயம் இருக்குது. இதில் புத்தகத்தில் நல்ல கதை இருக்குது. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இந்த புத்தகத்தை பாருங்க. சைனட், அதாவது எங்கட குப்பி. தீபச்செல்வன் சொல்லி ஒரு அண்ணாவோ தம்பி இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நான் இந்த புத்தகத்தை மேலோட்டமாக பார்த்தேன். நான் நல்ல சுவாரஸ்யமாக சில உண்மைகள், என்ன சொல்கிறது, முள்ளிவாய்க்காலோட சம்மந்தப்பட்ட கதைகள், அதுக்கு எங்களோட போராட்டத்தோட சம்மந்தப்பட்ட நல்ல விஷயம் இருக்குது. இதில் புத்தகத்தில் நல்ல கதை இருக்குது. ஏன் இந்த புத்தகத்தை நான் எடுத்து வச்சு கொண்டிருக்கிறேன்னு சொன்னால், இந்த புத்தகம் வந்து வார 15ஆம் தேதி, அதாவது 15ஆம் தேதி எப்படாப்பா, ஞாயிற்றுக்கிழமை, வார ஞாயிற்றுக்கிழமை இந்த அல்பர்டன் ஸ்கூல் ஹாலில், அந்த Alperton Community School அப்படி தானே? ஓ, Alperton Community School ஹாலில் வந்து இந்த புத்தகம் வந்து வெளியிடினம். அதாவது கிளி பீப்புள்ன்ற ஆதரவோட வெளியிடினம். புத்தகம் நல்ல விஷயம், நல்லா இருக்குது. எப்படியும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மாட்டீர்கள். வேறு ஏதாவது தேவையில்லாத வீடியோக்குள்ளே போட்டால் ஷேர் பண்ணுவீர்கள். தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு பெறுமதி இல்லாட்டிக்கும் புத்தகம் வாசிக்கிறார்கள், எங்கட வரலாறை அறியணும்னு நினைக்கிறார்கள், இளம் பிள்ளைகள், இப்படியான ஆட்களுக்கு இந்த வரலாறு போகணும். அந்த நல்ல கதை வந்து நல்ல ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் கதையெல்லாம் பூர்வமாக சொன்னேன்னு சொன்னால் அது புத்தகத்தில் பெறுமதி இல்லாமல் போயிடும். நிகழ்வு செய்யினம் வந்து 15ஆம் தேதி பின்னேரம் 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் 3 மணித்தியால நிகழ்வு செய்யினம். நானும் வருவன். பெரிய பெரிய படிச்சாக்கள் எல்லாம் வந்து சம்பந்தமாக அங்கே கதைக்க இருக்கினம். வாங்கோ, இந்த புத்தகத்துக்கு ஆதரவை கொடுங்கோ. எங்களை படி ஒரு ஆள் எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட தன்னுடைய அனுபவம் சார்ந்தும் இருக்குது. நிஜ கதையை தழுவி இருக்குது இந்த புத்தகம். இது சம்பந்தமாக உதாரணத்துக்கு நான் சுருக்கமாக சொல்கிறேன். சைனட் அண்டு போட்டு ஆள் வந்து குப்பியை போட்டிருக்கார். சைனட் கடித்த ஒரு ஆளுட கழுத்து, இறக்கைகளை கடித்த ஒரு ஆளுட கழுத்து இப்படி கருநீலமாக தான் இருக்கும். அப்போ அதையும் காட்டியிருக்கிறேன். ஏன் இதில் இந்த அனுபவத்தை சொல்கிறேன்னு சொன்னால், என்னுடைய தந்தையார்ட்ட அந்த இறுதி படத்திலையும் இந்த கழுத்தை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இதே கலரில் இருந்திருக்கு கருநீலமாக, கருநீலத்தில். அப்போ அந்த சைனட்டுன்றது என்னோட ஒரு தாக்கத்தை தந்திருக்கு எனக்கு. நானும் போவேன், வாங்கோ எல்லாரும். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் ஷேர் பண்ணுங்க, நாலு பேருக்கு, எங்கள் லண்டனில் இருக்கிற ஆட்களுக்கு தந்துங்க, அனுப்புங்க. ஃபுல் டீட்டெயில் வந்து கீழே போட்டு விட்றேன். எத்தனை மணிக்கு டீட்டெயில் வந்து கீழே போட்டு விட்றேன். தயவு செய்து ஆதரவு கொடுப்போம். நாங்களும் போகிறோம், நானும் போகிறேன், நீங்களும் வாங்கோ, ஆதரவு கொடுப்போம். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.